Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது Indraiya News யூடியூப் சேனலில் நமது நாட்டை பாதுகாப்பதற்காக நமது நாட்டின் இராணுவம் எவ்வாறான முன்னேற்பாடுகளை தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய சில விவரங்களை நமது Indraiya News நண்பர்களுக்காக தொடர்ந்து வழங்கி வருகிறோம். இந்த செய்திகள் உங்களுக்கு மிக மிக பிடித்த செய்திகளாக இருக்கக்கூடும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்து வீடியோவில் கூறப்பட்டுள்ள செய்திகளை முழுமையாக தெரிந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை மிக திறமையாக கொடுப்பதற்கான ஒரு ஊக்கம் வீடியோ தயாரிப்பாளர்களுக்கு அமையக்கூடும் நண்பர்களே. ஆகவே தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து வாருங்கள், முக்கியமான விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ வளர்வதற்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். தொடர்ந்து வீடியோ செய்திகள் பிடித்திருந்தால் லைக் செய்திடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களை, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது நாட்டை பாதுகாப்பதற்காக நமது முப்படைகளும் தினந்தோறும் அவ்வாறு தான் நாம் கூற வேண்டியுள்ளது. ஏனென்றால் ஒவ்வொரு நாளுமே புது புது வகையான மிசைல்களை சோதனை செய்வது, ஆயுதங்களை சோதனை செய்வது, அது மட்டும் இல்லாமல் பிற நாடுகளிலிருந்து மிக திறம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் ஆயுதங்களை நமது இராணுவத்தில் சேர்ப்பது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. நண்பர்களே, நாம் ஆபரேஷன் சிந்தூர் போரில் பார்த்தோம். ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்கிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற வான்வெளி பாதுகாப்பு என்ற அமைப்பானது பாகிஸ்தான் நாட்டின் மேலே பறந்து கொண்டிருந்த வான் பாதுகாப்பு விமானத்தினை அவாக்ஸ் விமானம் என்று கூறுவார்கள். Airborne early warning and control system என்று சொல்லக்கூடிய அந்த அவாக்ஸ் வகை விமானத்தை சுட்டு வீழ்த்தியது என்பதனையும் நாம் பார்த்தோம். இது ஒரு பக்கம் இருக்க, நமது நாட்டில் நிறுவப்பட்டுள்ள ரஷ்யாவின் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டத்தையும் அளிக்கும் வகையில் சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் ஏவுகணைகள் அனுப்பி இந்த சிஸ்டம் செயல்படாமல் செய்துவிட்டால், இவற்றை அழித்து விட்டால் எதிர் நாடுகளின் விமானங்கள் மிக எளிதாக நமது நாட்டிற்குள் வந்து ஏராளமான இடங்களை தாக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்பதால் மேலே அவாக்ஸ் வகை விமானங்களை சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் பறக்கவிட்டு நமது நாட்டில் வான் பரப்பில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கின்றன, எங்கெங்கே எந்த வகையான ஆயுதங்கள் வைக்கப்பட்டுள்ளன, எந்த வகையான வான்வெளி தாக்குதல்கள் வந்து கொண்டிருக்கின்றன, எந்த வகையான மிசைல்கள் எவ்வளவு வேகத்தில் வந்து கொண்டிருக்கின்றன போன்ற விவரங்களை எல்லாம் அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். நமது எஸ் ஃபோர் என்ற வான்வெளி பாதுகாப்பையும் அகஸ்டீர் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் கீழ் உள்ள ஆகாஷ் வான்வெளி சிஸ்டத்தையும் medium range surface to air missile என்று சொல்லக்கூடிய பராக் எயிட் என்ற வான்வெளி சிஸ்டத்தையும் அவர்கள் அழிப்பதற்கு முயன்று வருகிறார்கள். நாம் தற்போது நமது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தை நாம் பாதுகாத்தாக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக நாம் ஐந்து எண்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் ஸ்குவாட்ரனையும், அது மட்டும் இல்லாமல் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஸ்டம் இரண்டு ஸ்குவாட்ரான்களையும் ரஷ்யாவிடமிருந்து வாங்குவதற்கு பேச்சுவார்த்தை மிக வேகமாக துரிதமாக நடைபெற்று வருகிறது நண்பர்கள். ஆகவே இந்த வகையான நமது வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை நாம் மிக துரிதமாக பாதுகாக்க வேண்டுமென்றால் அதற்கு ரஷ்யா நமக்கு கிராசு டூ என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஆயுதம் ஒன்றை தருகிறது நண்பர்களே. இந்த கிராசுகா டூ என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதமானது இது ஒரு எலக்ட்ரோ வார்ஃபேர் சிஸ்டம் என்று கூறுகிறார்கள். அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸ் வேவ்ஸை பயன்படுத்தி இந்த ஆயுதம் வேலை செய்ய உள்ளது நண்பர்களே. அதன் படத்தை தற்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த கிராசுகா டூ என்று சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் ஆயுதத்தை நமக்கு வழங்குவதால் நமக்கு பல வகைகளில் நமது நாட்டினை பாதுகாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுகிறது நண்பர்களே. இந்த ஆயுதத்திலிருந்து சுமார் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் உயரம் வரை அல்லது தொலைவு என்றே நாம் வைத்துக் கொள்ளலாம். அந்த தொலைவில் வரக்கூடிய மிசைல்கள், விமானங்கள், ஆளில்லா ட்ரோன்கள் மற்றும் மேலே பறந்து கொண்டிருக்கிற அவாக்ஸ் வகை விமானங்கள் போன்றவற்றை எல்லாமே நொடி பொழுதில் அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஆயுதத்திற்கு உண்டு. இவற்றிலிருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸ் வேவ் மிக குறிப்பாக அந்த இலக்குகளின் மீது சென்று அந்த இலக்கினை தாக்க உள்ளது நண்பர்களே. குறிப்பாக ஒன்று சொல்ல வேண்டுமென்றால் பாகிஸ்தானின் அவாக்ஸ் வகை விமானங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து கிலோமீட்டர் உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும். அவ்வளவு உயரத்தில் பறந்து கொண்டு நம்ம நாட்டில் நமது விமானப்படை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை துல்லியமாக கணித்து அந்த நாட்டின் முப்படைகளுக்குமே அது தேவையான விவரங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. ஏனென்றால் அவர்கள் குறைந்தது பதினைந்திற்கும் மேற்பட்ட அவாக்ஸ் வகை விமானங்களை பயன்படுத்தி வருகிறார்கள். அவை தொடர்ந்து அந்த நாட்டில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பறந்து எதிர்நாடுகளில் நமது இந்தியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து கண்காணிக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் அந்த விமானங்களை பயன்படுத்தி வருகிறார்கள். ஆகவே அந்த விமானங்கள் தரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் அவர்கள் மிக அதிக தூரத்துக்கு செல்லக்கூடிய மிசைல்களை வைத்து அவர்களது விமானத்தில் பொருத்தி நமது நாட்டில் உள்ள எஸ் ஃபோர் என்ற சிஸ்டத்தை அவர்கள் அழிக்க முடியும். அல்லது நமது நாட்டில் எதிர்நாடுகள் மீது, பாகிஸ்தான் மீதோ சீனா மீதோ நாம் ஆயுதத்தை செலுத்துவதற்காக நமது விமானம் மேலே எழுந்து பறக்கும்போது அவர்கள் எதிர்நாட்டிலிருந்து நமது நாட்டின் விமானங்களை தாக்குவதற்கு மிசைல்களை அனுப்பக்கூடும். இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் நாம் எதிர்நாடுகளின் அவாக்ஸ் வகை விமானத்தை நாம் தாக்கியாக வேண்டும். அவாக்ஸ் வகை விமானங்கள் பன்னிரெண்டு முதல் பதினைந்து கிலோமீட்டர் உயரத்தில் மேலே பறந்து கொண்டிருக்கும் என்று நாம் கூறினோம். ஆகவே அவ்வாறு பறந்து கொண்டிருக்கும் போது இந்த கிராசுகா என்ற எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்திலிருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் நேரடியாக மேலே சென்று ஒரு நொடி பொழுதில் அந்த அவாக்ஸ் வகை விமானம் செயல்பட விடாமல், அதில் உள்ள ரேடார் எதுவும் செயல்பட விடாமல் அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்தி விடும் நண்பர்களே. அவற்றில் பல வகையான பேண்டுகளில் ரேடார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். முக்கியமாக எஸ் பேண்ட் என்று சொல்லக்கூடிய ரேடார் தான் அதிக தொலைவிற்கு உள்ள இலக்குகளை கண்டறியக்கூடியது. ஆகவே அந்த எஸ் பேண்ட் ரேடார் சிஸ்டம் வேலை செய்யாமல் கிராசுகா டூ என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்திலிருந்து செல்லக்கூடிய அந்த கதிரானது அந்த விமானத்தை ஒன்றும் வேலை செய்ய விடாமல் அழித்துவிடும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அந்த அவாக்ஸ் வகை விமானம் அந்த நாட்டில் உள்ள முப்படைகளுக்கும் பிற விமானங்களுக்கும் கப்பல் படைக்கும் தரைப்படைக்கும் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கும் தகவல் கொடுத்து கொண்டிருக்கும் என்று கூறினோம் அல்லவா, அந்த தகவல்கள் அமைப்புகளுக்கு செல்ல விடாமல் இந்த கிராசுகா டூ என்ற இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்ற அமைப்பானது தடுத்து விடும் நண்பர்கள். எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு அடங்கிய இந்த ஆயுதத்தை நமக்கு ரஷ்யா தருவதற்கு ஒத்துக்கொண்டுள்ளது. அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது நண்பர்களே. இது மற்றொரு விதத்தில் முக்கியமாக பயன்படும். அது என்னவென்றால், நாம் எதிர்நாடுகளிலிருந்து மிசைல்கள், அதாவது ஏவுகணைகள் நமது நாட்டினை தாக்க வரும்போது நமது எஸ் ஃபோர் என்ற சிஸ்டத்திலிருந்தோ அல்லது மீடியம் ரேஞ்ச் பராக் என்ற சிஸ்டத்திலிருந்தோ நாம் நமது நாட்டிலிருந்து எதிரி தாக்குதல் மிசைல்களை ஏவுகணைகளை அனுப்பி அவற்றை தாக்க வேண்டும். அவை குறிப்பிட்ட தொலைவிற்கு சென்று எதிரில் வந்திருக்கக்கூடிய விமானம் அல்லது ஏவுகணை அல்லது ட்ரோனை நேரடியாக தாக்கி, கினெட்டிக் அட்டாக் என்று கூறுவார்கள், நேரடியாக தாக்கி அழிக்க வேண்டும். அவ்வாறு தாக்கி அழிப்பதற்கு சில வகைகளில் நேரம் எடுத்துக்கொள்ளும். சில சமயங்களில் வேறு மிசைல்கள் வந்து வேறு ஏவுகணைகள் வந்து நாம் ஏற்கனவே வந்து கொண்டிருக்கக்கூடிய இலக்கினை தாக்குவதற்கு அனுப்பக்கூடிய மிசைல்களையும் அழிக்கக்கூடிய சான்சஸ் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேலே அவர்கள் நாட்டில் பறந்து கொண்டிருக்கக்கூடிய அவாக்ஸ் விமானங்கள் மூலமும் நமது இந்த எதிர்த்தாக்குதல் நடத்தி செல்லக்கூடிய விமானங்களையோ அல்லது மிசைல்களையோ தாக்கி அழிக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு நண்பர்களே. ஆகவே எதிரில் வந்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்நாட்டு இலக்குகளை அழிப்பதற்காக நாம் நமது எதிரி தாக்குதல் ஆயுதங்களை அனுப்புவதற்கு பதிலாக இந்த எலக்ட்ரோ வார்ஃபேர் சிஸ்டத்திலிருந்து நாம் உடனடியாக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் கதிர் மேலே சென்று அந்த எதிரில் வரக்கூடிய இலக்கினை தாக்கி அழித்து விடும் நண்பர்களே. இன்னொரு முக்கியமான ஒரு தாக்குதல் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால், எதிர்நாட்டிலிருந்து விமானம் வருகிறது அல்லது மிசைல் ஏவுகணை நம்மை தாக்க வருகிறது அல்லது ஒரு ட்ரோன் ஆளில்லா விமானம் நம்மை தாக்க வருகிறது என்றால் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பானது நம்ம நாட்டிற்கு மேலே ஏராளமான விமானங்கள் பறப்பது போன்ற ஒரு பொய் தோற்றத்தை, டெக்காய் சிஸ்டத்தை ஏற்படுத்திவிடும். சில சமயங்களில் ஏராளமான மிசைல்கள் அந்த நாட்டினை தாக்க செல்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை மேலே அதை அமைத்துவிடும். ஆகவே நமது நாட்டை தாக்குவதற்காக, குறிப்பாக ஒரு இலக்கை தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கக்கூடிய பாகிஸ்தானின் விமானமோ அல்லது பாகிஸ்தானின் மிசைலோ அல்லது பாகிஸ்தானின் ட்ரோன்களோ ஒரு குறிப்பிட்ட இலக்கை தாக்க வரும்போது இவ்வாறு பொய்த்தோற்றமான மிசைல்கள் அல்லது ட்ரோன்கள் அல்லது விமானங்களை நமது நாட்டின் மேலே ஏற்படுத்தி விடும்போது எந்த இலக்கை தாக்க வேண்டும், நாம் தாக்குவதற்கு சென்ற இலக்கு எங்கே இருக்கிறது, எதை தாக்க வேண்டும் என்று தெரியாமல் அவரை அவை குழம்பி போலியான இலக்கை தாக்கி அழித்துவிடும் நண்பர்கள். சில சமயங்களில் இந்த அமைப்பு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு குறிப்பிட்ட நம்ம நாட்டின் இலக்கை தாக்க வரும்போது இங்கே தாக்க வரக்கூடாது என்பதற்காக வேறு வகையில் வேறு வழியில் அது செல்லும் அளவிற்கு அதனுடைய இலக்கை மாற்றி அமைத்து விடும் நண்பர்களே. ஆகவே இவ்வாறு மிக சிறந்த இந்த கிராசுகா டூ என்ற ஆயுதத்தை நமக்கு ரஷ்யா வழங்குவதற்கு ஒத்துக்கொண்டுள்ளது. இந்த ஆயுதத்தில் முக்கியமான ரேடார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த ரேடார்கள் மற்றும் ஏஐ சிஸ்டம் மற்றும் சென்சார்கள் என்ற அமைப்புகள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கும். இவை எதிரில் வரக்கூடிய எதிர்நாட்டின் தாக்குதல் ஆயுதங்களை எந்த வகையில் தாக்க வேண்டும், நாம் ஏற்கனவே மூன்று வகையில் தாக்கி அழிக்கும் இந்த ஆயுதம் என்று கூறியிருந்தோம். எந்த வகையில் தாக்கி அழிக்க வேண்டும் என இந்த சென்சார்களும் இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புகளெல்லாம் முடிவு செய்து அது தானாகவே இயங்கி எதிரில் வரக்கூடிய இலக்கினை தாக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே நாம் இரநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு வேண்டும் என்று தற்போது இந்தியாவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றன. நம்மிடம் இருபது முதல் இருபத்தைந்து கிலோமீட்டர் வரை மட்டுமே சென்று அளிக்கக்கூடிய லேசர் வகை ஹண்ட்ரட் கிலோவாட் பவர் உள்ள லேசர் வகை அவை கண்டுபிடிக்கப்பட்டு தற்போது அவை பயன்படுத்த தயாராக உள்ளன நண்பர்களே.
ஆயுதங்களை ஆயுதங்களை நாம் தற்போது
இவை இருபத்தி ஐந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிற்குத்தான் எதிரில் வரக்கூடிய இலக்கினை தாக்கும். ஆனால் மேலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய பதினைந்து கிலோமீட்டருக்கு மேலே பறந்து கொண்டிருக்கக்கூடிய அவாக்ஸ் வகை விமானங்களையோ, எதிர் நாடுகளிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஸ்டெல்த் விமானங்களையோ அல்லது கண்ணுக்கு தெரியாத ட்ரோன்களையோ அல்லது எதிர் நாடுகளின் மிசைல்களையோ அழிப்பதற்கு இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் என்ற அமைப்பு மிக நமக்கு உதவிகரமாக இருக்கும் என்று தெரிய வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இது போன்ற செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஒத்துழைப்பு எங்களுக்கு மிக சிறந்த வீடியோக்களை வெளியிடுவதற்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.